வணக்கம். இப்போ நான் பார்க்க வந்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கரா 5 சென்ட் உள்ள தென்னந்தோப்புங்க. இந்த தோப்பு எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரத்துலேருந்துங்க ஒரு 14 கிலோமீட்டரில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஏரியா பார்த்தீங்கன்னா சத்திரம் ஏரியாங்க. உங்களுக்கு சத்திரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் உள்ளே வர மாதிரி இருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 200 மீட்டருக்கு வந்துங்க உள்ளே வரக்கு வந்து மண் தடங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த மரத்துக்கு வயசுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3 வயசு ஆச்சுங்க. எல்லாமே நாட்டு தென்னை மரங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணி வச்சுக்கிறாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு சர்வீஸ் வந்துருங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா 2 போர்வெல் இருக்குதுங்க. காடு பார்த்தீங்கன்னா ஒரே மட்டமாக இருக்குங்க. பூமி வந்து வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு மரத்துக்கு இன்னொரு மரத்துக்கு இடைவெளி பார்த்தீங்கன்னா கரெக்டாக வச்சு தான் வச்சுருக்குறாங்க. ஃபுல்லாக சொட்டு நீர் போட்டாங்க. மொத்தம் 3 ஏக்கர் 5 சென்ட்டுக்கும் சேர்த்திங்க. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அளவான ஓட்டு வீடு ஒன்று இருக்குதுங்க. ஒரு பட்டுப்பூ செட்டு ஒன்று இருக்குதுங்க. இதான் வீடுங்க. ஒரு ஃபேமிலி வந்து தங்குற அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய வீடுங்க. ஓட்டு வீடுங்க. முன்னாடி சிமெண்ட் ஷீட் போட்டிருக்குறாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டுப்பூ ஷெட்டுங்க. ஒரு 10-15 தென்னை மரம் பக்கம் மரம் காப்புல இருக்குதுங்க. இது அந்த காப்புல இருக்கிற மரங்க. இதான் வீடுங்க. வீட்டோட தோப்பு பார்த்துக்கிறவங்க பார்த்தீங்கன்னா இந்த பூமி செட் ஆகுங்க. மொத்தம் 3 ஏக்கர் 5 சென்ட்டுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டு கிணறு சர்வீஸ் வந்துருங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா 2 போர்வெல் வந்துருங்க. உங்களுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடுகளாக இருக்குதுங்க. சுற்றி வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்க ஏரியாங்க. இதை வந்து பட்டுப்பூ ஷெட்டுங்க. இப்போ சும்மா தான் வச்சுருக்குறாங்க. கரெக்டாக தாராபுரத்துலேருந்துங்க ஒரு 14 கிலோமீட்டர் வரணுங்க பூமிக்குங்க. மெயின் ரோடு, அதாவது பொள்ளாச்சி கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 கிலோமீட்டர் வர மாதிரி இருக்குங்க. மொத்தமாக தாராபுரத்துலேருந்து பூமிக்கு வந்துங்க ஒரு 14 கிலோமீட்டர் வந்தால் வந்துடலாங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணி வச்சுருக்குறாங்க. நம்மளுக்கு பென்சிங் பண்ணுற செலவு மிச்சங்க. மரத்துக்கு வயசு பார்த்தீங்கன்னா 3 வயசு ஆச்சுங்க. இன்னும் 2 வருஷத்துக்கு பார்த்தீங்கன்னா எல்லா மரமும் காப்புக்கு வந்துருங்க.
இதை உள்ள வரக்கான வழிங்க நம்மளுக்கு. இது பார்த்தீங்கன்னா கூட்டு கிணறுங்க. சுற்றியுமே வந்து பென்சிங் பண்ணிட்டாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 3 ஏக்கரா 5 சென்ட்டுங்க. இதில் பார்த்தீங்கன்னா 2 போர்வெல்லுங்க, ஒரு கூட்டு கிணறு சர்வீஸ் வந்துருங்க. ஒரு 10 மரம் பக்கம் காப்பில் இருக்குதுங்க. அதுவாக வந்துங்க ஒரு அளவான வந்து ஓட்டு வீடு ஒன்று இருக்குதுங்க. அதுவாக வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பட்டுப்பூச்சி செட்டு ஒன்று இருக்குதுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்துங்க 45 லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 3 ஏக்கரா 5 சென்ட்டுங்க. நேரில் வந்து பார்த்து பிடிச்சிருந்தா மறுபடியும் விலை பேசிக்கலாங்க. இந்த தோப்பு பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.